Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. எப்போவுமே இட்லி தோசை அப்படின்னு சாப்பிட்டு போர் அடிக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி புதுவிதமாக ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருமே ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நமக்கு தேவையானது கோதுமை மாவு, தக்காளி, இது ரெண்டையும் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம செஞ்சு அசத்தலாம். எல்லாரும் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டு சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் பாருங்கள், ஒரே ஒரு துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
மாலோலா.
அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இது
அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
இட்லியா? இட்லி இல்லை.
ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம எந்த விதமான தண்ணியும் விட வேண்டாம். இந்த தக்காளியோட நீர்த்தன்மையே சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பாருங்கள், இந்த தக்காளியோட நீர்த்தன்மையே சரியாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லா இந்த மாதிரி கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளவு உப்பு தேவையோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டோட நம்ம தயிர், உப்பு, பெருங்காயம் எல்லாமே போட்டிருந்தோம். அதனால் எல்லாமே சேர்ற மாதிரி முதல்ல இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்க்கலாம். நான் வந்து பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளி பேஸ்ட்டே சரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதோடய கலந்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி எப்படி நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோமோ அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுக்கணும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ எனக்கு வந்து தண்ணி கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்து தேவைப்பட்ட போது கொஞ்சம் கொஞ்சமாக பேட்சஸில் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சாஃப்ட்னஸ்க்காக தான். நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். அந்த சப்பாத்தி மாவு வந்து ஊறுற கேப்பில் நம்ம அதுக்குள்ளே பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம நெய் எடுத்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம ஒரு spoon red chilli powder add பண்ணிக்கலாம்.
யாருன்னு தெரியல, கேட்காம
இப்போ இதோட கூடவே நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நரசிங்க மூர்த்தி.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும் நம்மளோட ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வந்து
பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் சாஃப்ட்னஸாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி.
வெளியில வெளியில வெளியில.
இப்போ நம்ம சப்பாத்திக்கு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக வைப்போமோ அந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இருக்கிற மாவு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ நமக்கு வந்து அந்த ஸ்டஃபிங் போட்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம உருண்டை எடுத்து வச்சுப்போம். பாருங்கள், எல்லா மாவுக்கும் நம்ம வந்து உருண்டை பண்ணி ரெடியாக வச்சாச்சு. எங்களுக்கு இப்போ பண்ணதுக்கு வந்து பன்னெண்டு உருண்டை வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி இட ஆரம்பிச்சிடலாம். அந்த உருண்டையை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம கோதுமை மாவில் வந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி இட ஆரம்பிங்க. ரொம்ப வந்து நம்ம பெருசாக எப்பவும் சப்பாத்திக்கு இடுகிற மாதிரி நல்லா பெருசாக இட வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக விரித்து விட்டுக்கோங்க, போதும். இந்த அளவுக்கு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எடுத்து இந்த மாதிரி நம்ம சுற்றி இதில் ஃபுல்லாக அப்படியே படர்ற மாதிரி சுற்றி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வேணுங்கிறப்ப வந்து ஸ்டஃபிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா சப்பாத்திக்கும் ஸ்டஃபிங் பத்தலை அப்படின்னா வேணும்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு இந்த ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஓரங்களை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம சப்பாத்திக்கு தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா ஓரங்களையும் நல்லா இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் நம்ம வந்து இங்கே கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நல்லா ரெண்டு பக்கமுமே வந்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துட்டு நம்ம எப்பவும் சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு நல்லா விரித்து தேய்ப்போமோ அந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதான். ஸ்டஃபிங் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக இதில் பண்ணியிருக்கோம். அது வந்து நல்ல ஸ்பைசினஸோட சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷே இல்லாமல் நம்ம இந்த சப்பாத்தி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். என் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா விரித்து விட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு.
அதெல்லாம் கெட்டிக்காரன்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். தோசை பேனில் வந்து பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் ஆகிடுது. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சு இந்த சப்பாத்தியை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு சைடு வந்து ஃபஸ்ட்டு நல்லா ரெடி ஆகட்டும். இந்த சைடு கொஞ்சம் ரெடியாக இருக்குது. இப்போ அதை நம்ம மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம்.
ஆமாம்.
இந்த சைடு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சமாக வந்து இந்த மேலே அப்படியே எண்ணெய் அப்ளை பண்ணிடலாம்.
எங்கேயாவது முதியோர் இல்லம்
எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கோங்க.
முதியோர் முதியோர் இல்லம் போய் சேர்ந்து விட்டுருவாங்க.
இந்த சைடு வந்து லைட்டாக அப்படியே எண்ணெயை தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதான். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு சைடும் நல்லா ரெடியாக விட்டுட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா ரெடியாக இருக்குது. மேலே அப்படியே பார்த்தாலே தெரியுது. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். நம்மளோட டொமேட்டோ சப்பாத்தி உள்ளே அந்த ஸ்பைசி ஸ்டஃபிங்லாம் வச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே சுட சுட சர்வ் பண்ணிடலாம்.
பட்ஜெட்டில் கொஞ்சம்.
இதே மாதிரி நம்ம மீதி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சப்பாத்தியை நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் வந்து இதே ப்ரொசீஜரில் இதே மாதிரி நீங்கள் மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஸ்டஃபிங்லாம் வச்சு பண்ணுங்கள். ரொம்பவே அருமையாக வரும் நம்மளோட சப்பாத்தி. சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், டொமேட்டோ சப்பாத்தி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி பண்ணியிருப்போம். இந்த மாதிரியான புதுவிதமாக பண்ணியிருக்க மாட்டோம். ஒரு விதமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். அந்த சில்லி பவுடர்லாம் நம்ம ஸ்பைசினஸோடு அந்த ஸ்டஃபிங்கில் வச்சு சாப்பிடும் போது ஆஹா, சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழத்தோட அந்த புளிப்பு எல்லாமே இந்த மாவில் நம்ம மிக்ஸ் பண்ணனால மாவு பாருங்கள் நல்லா அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நிச்சயமாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன்.